நான் உங்கள் மகேஸ்வரன். இன்னைக்கு எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பாகுபலி குரூப் கோட்டையான கொட்டவாடியில தான் இருக்கோம். சேலம் மாவட்டத்தில் பாகுபலி குரூப் கோட்டை அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஊர் தான் பொருந்தும். கொட்டவாடி கிராமம். நாங்கள் வந்து நம்ம செட்டு வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்து வந்ததே இந்த ஊரில் இருந்தால் கூட சொல்லலாம். இந்த ஊரில் வந்து நிறைய நம்ம செட்டு பழைய பசங்க இருக்காங்க, புதுசாக வந்த பசங்களும் இருக்காங்க. இப்போ வளர்ந்து வர செட்டுன்னு வச்சுங்களேன். இந்த செட்டு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு காளை வாங்கி கொடுத்தது. இந்த காளை எங்கேருந்து வாங்கணும் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்துலேருந்து வாங்கினது. இங்கே கொட்டவாடியில் அரிங்கிற பையன் தான் வாங்கினாப்புல. ரொம்ப ஒரு அழகான காளை. வாடியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 வாடி அவுத்துருக்கு. அருமையான காளை. 10,000 ரூபா மேப்பந்தயம், 5000 ரூபா மேப்பந்தயம், மாடு கூப்பிட்டு கூப்பிட்டு ஆட்டுக்குட்டி மேப்பந்தயம். சும்மா ரொம்ப ஒரு பெருமைப்பட வேண்டிய விஷயம். அந்த அளவுக்கு ஒரு நேர்த்தியான காளைன்னு சொல்லலாம். காளை பார்த்தீங்கன்னா பேர் வந்து நம்ம செட்டில் வந்து பாகுபலி குரூப் சூறாவளின்னு வச்சிருக்காங்க. மாடு உண்மையாலுமே ஜம்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஹை அப்படியே ஃப்ளையிங்கில் வந்து லேண்ட் ஆகும். ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கும் இந்த காளை வர்றதை பார்த்தா. நான் கூட வாங்கிட்டு வரக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த காளை நம்ம ஏரியாவில் அப்படி பண்ணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்தேன். ஆனால் பார்த்து பரவாயில்ல, உண்மையாலுமே காளை வந்து நம்ம ஏரியாவில் வந்து அந்த வந்த ஸ்டைலோட மாட்டுக்காரரே பார்த்து ரொம்ப பெருமைப்படுற விதமாக, பரவாயில்லைங்க உங்கள்கிட்ட மாடு கொடுத்ததுக்கப்புறம் எங்களுக்கு வந்து ஒரு நல்ல பேர், நல்ல புகழ், எல்லாருமே ஏன்ட்ட கொடுத்துருக்கலாம்ல, ஏன்ட்ட கொடுத்துருக்கலாம்ல, ஏன் அவ்வளோ தூரம் கொடுத்தீங்க, உண்மையாலும் அந்த பசங்க நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. உண்மையாலுமே இந்த மாட்டுக்காரர் வந்து மதிங்கிற ஒரு அண்ணா தஞ்சாவூர்காரர் ரொம்ப ஒரு ஆர்வமாக ஜல்லிக்கட்டு காளையை வந்து இன்னமும் அந்த காளை மேலே பாசமாக நேசமும், ஒரு காளை வித்துட்டோம்னா அந்த காளையை மறந்துடுவாங்க எல்லாருமே. நான் என்ன உட்பட நானே சில விஷயம் நம்ம பசங்கள்ட்ட கொடுத்துட்டோம்னா சரி நம்ம பசங்க தான் இருக்குன்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருப்போம். ஆனால் அவர் அப்படி கிடையாது முற்றிலும். காளை விற்றதுக்கப்புறம் காளை எப்படிப்பா இருக்குது, ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புப்பா, யாராவது ஸ்டேட்டஸ் வச்சுன்னா அவருக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏதோ ஒரு காளை நேரில் பார்த்துட்ட மாதிரி அந்த ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் வைப்பார். ஒரு ஆர்வமாக இருப்பாப்புல. சில விஷயங்கள் அப்டேட் பண்ணுவார். என்னப்பா காளை பண்ணுது, நான் என்கிட்ட உடம்பு பிடிச்சி அடிக்குதுப்பா, நல்லா பார்த்துக்கிறாங்களாப்பான்னு அடிக்கடி கேட்பாப்புல. இந்த காளை பார்த்தீங்கன்னா சிவகுமாருங்கிறவனும் அவங்க அண்ணன் செல்லப்பனுங்கிற வாங்கினானுங்க. உண்மையாலுமே ஒரு சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில தான் வாங்கினானுங்க. காசு இல்லாமல் கஷ்டப்பட்டு எனக்கே வந்து காசு கேட்கக்குள்ள ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. ரொம்ப வருத்தப்படுற மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, பசங்கிட்ட காளை இருக்கட்டுங்கிற ஒரு உன்னதமான நோக்கத்தோடு நம்ம செட்டில் இருக்கிறானுங்க. எந்த ஒரு குறை சொல்லக்கூடாது கடைசி வரைக்கும் அப்படின்னு உண்மையாலும் காளை வாங்கினாங்க. உண்மையாலுமே இவனுக்கு ஒரு டீமாக நீட்டாக பசங்க இருக்கிறானுங்க. ரெண்டு வீடியோ என்னமோ அவுத்துருக்கானுங்க நினைக்கிறேன். இவனுக்கு வாங்கி ரெண்டு வீடியோ என்னமோ அவுத்துருக்கானுங்க. நல்லா வந்திருக்கு. ஐயா வளர்க்குறது பார்த்தீங்கன்னா சிவகுமார், செல்லப்பங்கிற பசங்க வளர்க்குறாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. சிவகுமார்கிட்ட சில விஷயம் கேட்போம். செல்லப்பன் வெளியில் போயிருப்பார்ல, சிவகுமார்கிட்ட சில விஷயங்கள் கேட்கலாம். இந்த காளை வாங்கி கொடுக்கல அவன்கிட்ட சொன்னேன், டேய் கயிறு ரெட்டை கயிறுடா, பார்த்து தான் வளர்க்கணும், என்ன இடத்துல வேணாலும் பாயும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்லி தான் வாங்கி கொடுத்தது. ஏன்னா இந்த காளை வளர்த்தவரே நம்மகிட்ட சொன்னாப்புல, ரெட்டை கயிறு தான் தம்பி, அதை ஒத்த கயிறு கொண்டு வரதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு. அதெல்லாம் அவன்கிட்ட சொல்லி தான் வாங்கி கொடுத்தது. இருந்தாலும் சில விஷயங்கள் அவன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். சிவகுமார், காளை பற்றி என்னடா நினைக்கிற, உன் காளையை பற்றி?
சரிண்ணா, என்ன சொல்கிறது?
ஓ, உனக்கு தெரிஞ்ச சொல்கிறா. உன் காளை உனக்கு எவ்வளோ பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
எந்த வீதியில் அவுக்குன்னு ஆசைப்படுற?
அவனியாபுரத்தில்.
சரி, அவனியாபுரத்தில் அவுக்குன்னு ஆசைப்படுறானா. எத்தனை வீதி அவுத்துருக்குற?
அண்ணா, என்கிட்ட வந்து பழனியாபுரம் ஒரு ஜல்லிக்கட்டு எடுத்து.
ஒரு வீதி அவுத்துருக்க, பழனியாபுரம் ஒரு வீதி அவுத்துருக்காப்புல. காளை வீட்டில் எப்படி இருக்கும்?
வீட்டில் எப்பயுமே ரெட்டை கோரில் தான் நிற்கும். ஒத்த கோரில் நின்னா எந்த நேரத்தில் வேணாலும் பாயும். என்னையே ஒரு 8-9 டைம் பாஞ்சிருச்சு. அதனால நான் அதிகம் மாட்டு பக்கத்தில் போக மாட்டேன். எங்கள் அண்ணனுக்கு பேர் தான் நிற்கும். அப்புறம் எங்கள் அண்ணன் வந்து பிடிச்சி கட்டுவான். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பிடிச்சி கட்டுவோம். ஒத்தாள் பிடிச்சி கட்ட முடியாது. ஆளை பார்த்தாலே தரையில் மண் நல்லா குத்தும். தரை மண்ணே நல்லா குத்தி தூக்கி விடும்.
இந்த காளைகிட்ட ஒரு ஸ்டைல் என்னென்னா, பதட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தரையில் இருக்க முன்னே நேராக ஒரு ஊனு ஊனி அப்படியே பறக்க விடும். நல்லா மூஞ்சில வந்து அடிக்கும். நல்ல ஒரு ஆக்ரோஷமான காளை. வேகத்தில் நான் பார்த்ததுல புதுசாக புது வகையான ஒரு வேகம்னு வச்சுக்க. நிறைய காளை எல்லா காளையுமே பாயும். ஆனால் இந்த காளை பார்த்தீங்கன்னா வித்தியாசமான ஒரு ஆங்கிளில் பாயுது. அது ரொம்ப பார்த்தா ஒரு ஆச்சரியப்பட வேண்டிய விஷயமா இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சுகுமார், என்ன வகையான தீனிலாம் வைக்கிற?
தவிடு, தீவனம், உளுத்தம் கொட்டை, இனிமேட்டு பருத்தி கொட்டையும் வைக்கலான்னு.
சரி சரி, பரவாயில்ல. வர வருஷம் எத்தனை வாடி அவுக்கணும் உனக்கு ஒரு ஆர்வம் இருக்குது?
ஒரு வருஷத்தில் ஒரு 6 வீதி வைக்கணும்.
6 வீதி, பரவாயில்ல. என்ன தொழில், என்ன வேலை? ஏதோ இவ்வளோ காளை மாடு வளர்த்தா சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா நீ அன்னன்னைக்கு மனுஷனோட ரத்தத்தை உறிஞ்சி தான் காளை வளரும். என்ன உணவுண்ணா?
நான் அதிகம் தீனி வாங்கி போட மாட்டேன். எங்கள் அண்ணன் தேங்காய் வெட்ட போகிறான். எங்கள் அண்ணன் தான் தீனி வாங்குவான். நான் வேலைக்கெலாம் போகிறதில்ல, வீட்டில் தான் இருப்பேன். இப்போ தான் சிட்டியில் போயிட்டுருக்கேன்.
சிட்டி லேப், பரவாயில்ல பரவாயில்ல. அந்த இந்த காளையை ஏதாவது சூழ்நிலை, ஏதாவது பிரச்சனை, யாராவது ஏதாவது சொல்லி கொடுத்துடலாம் அப்படி ஏதாவது மனசோட்டம்?
அப்படிலாம் இல்லைண்ணா, அது இந்த பாஞ்சப்ப மட்டும்தான் விற்கணும்னு தோணும். மற்ற டைமில் விற்கணும்னு தோணாது.
சரி, அவர்கிட்ட சில விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லு.
இந்த காளை வந்து வாடியில் வரக்குள்ளனா ஒரு ஸ்டைலாக வரும்ண்ணா. ஒரு ஜம்பில் ஒரு 6 அடி ஜம்ப் பண்ணி அப்படியே வரும்னா, கீழே வரக்குள்ள நல்லா உதனா, நல்லா தலையை வச்சு தலையை வச்சு போனால் நாங்கள் எல்லாம் அந்த பசங்களும் ஒரு ரசிகர் கூட்டம்ண்ணா. இதுக்குன்னு தனியாக எங்கள்கிட்ட வந்ததுலேருந்து ஒரு நல்லபடியாக இருக்குண்ணா. இது நல்லபடியாக நாங்கள் பார்த்துக்குறோம். எந்த இதுவும் இல்லாத ஆனால் நல்லபடியாக வளர்த்துறோன்னா இந்த காளை வந்துட்டு வரக்குள்ள ஒரு ஸ்டைல்ண்ணா. இது கூட ஒரு ரசிகர் கூட்டம் இந்த கொட்டவாடிக்குனே இருக்குதுண்ணா. எங்களோட ஆட்ட நாயகன் அது. இவர் சூறாவளி, எங்களோட ஆட்ட நாயகன் அது. எப்பயுமே எங்களை கைவிட மாட்டாருண்ணா. ஒரு நல்லபடியாக நாங்கள் வளர்த்தோம். அடுத்த வருஷம் நாங்கள் எப்படி எங்கள் டோக்கன் கிடச்சிதுன்னா இனி எப்படி வேணால் வைப்போம்னா, எங்கள் டோக்கன் தானே பிரச்சனையாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லைண்ணா. டோக்கன் பிரச்சனை தானே பெருசாக இருக்குது. காசு கட்டி எதாக இருந்தாலும் வாங்குற மாதிரி இருக்குண்ணா. காசு இது அதான் பிரச்சனையாக இருக்குண்ணா. இதுதானே மேட்ரு. நாங்கள் சின்ன பசங்க வளர்த்தனால காசு தானே எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லைண்ணா. நாங்கள் அவுக்கணும்னா ஆனால் ஒரு ஆசை தான் எங்களுக்கு. சின்ன பசங்களுக்கு இப்படி அவுக்குறாங்கன்னு எங்களுக்கு போகிற வாடிலாம் வந்துட்டு நீங்களா அவுக்குறீங்க நீங்களா அவுக்குறீங்க கேட்பாங்க. நாங்கள் தான் அவுக்குறோம், சின்ன பசங்க தான் அப்படிங்குள்ள எல்லாம் சந்தோஷப்படுவாங்கண்ணா. அதுதான் நாங்கள் மேட்ரு.
சரி சரி. வேறு ஏதாவது ஜல்லிக்கட்டில் குறைன்னு சொல்ல?
ஜல்லிக்கட்டில் கொரோனா அந்த டோக்கன் தானே பிரச்சனை. போனால் தள்ளுவாடி போட்டுறாங்க. இப்போ நம்ம போகிறோமா பிடிச்சிக்கிட்டே போகலான்ட்டு டோக்கனே நம்ம எடுத்துகிட்டு போனாலும் நம்மளுக்கு வந்து வாடியில் அடைக்க முடியலண்ணா. அந்த இடத்துல வந்துட்டு தள்ளுவாடி போட்டு ஊர் ஒரு ஊரே நல்ல ஊராக இருந்தாலுமே அந்த இடத்துல டோக்கன் எடுத்துகிட்டு போனால் இந்த மாட்டுக்காரங்க இது பண்ணுறாங்கன்னா, அதே மாதிரி ஒவ்வொரு ஊர் ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க, மாட்டுக்காரங்க ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க. அத்தானே மேட்ரு அங்கே போயிட்டு.
அடுத்தது வேற நீங்கள் ஏதோ இந்த காளை எந்த வாடியில் கொண்டு போய் அவுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா?
நாங்கள் அடுத்து ஆசைப்படுறதுனா இங்கே அவனியாபுரம் தானா. எல்லாரும் பசங்க அவனியாபுரம் தானே ஆசைப்படுறோம். அடுத்த தடவை அவனியாபுரம் கண்டிப்பாக ஏற்றலான்னு இருக்கணும்.
சரி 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 சரி. வேற இந்த காளையினுடைய உனக்கு பிடிச்ச இந்த காளையில் வீட்டில் கட்டுத்துறையில் இருக்குது ஸ்டைல் ஏதாவது?
வீட்டுத்துறை கட்டுத்துறையிலாம் வந்துட்டு எப்படின்னா மண்ணு குத்தி பறக்கணும்னு ஆளை பார்த்தாலே புது ஆள் வந்தானா பசங்க போனால் கம்முன்னு தான் இருக்கும். ஆனால் ரெட்டை கைத்தில் தான் நிற்கும். ஆனால் ஏமாந்ததுன்னா யார் வேணாலும் தூக்கி போட்டு குத்துனா, மாட்டுக்காரே இருந்தாலும் யார் வேணாலும் குத்துனா. ஆனால் பசங்க வந்துட்டு எல்லாரும் ஒற்றுமையாக தான் இருப்போம். ஆனால் போனால் இப்போ இவங்க இல்லைன்னா வேலைக்கு போயிட்டாங்கன்னா பசங்க வந்துட்டு நாங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் வந்து ஒற்றுமை பண்ணி தீனி வைக்கிறதுல எல்லாம் பார்த்துக்கணும் நாங்களே.
உண்மையாலுமே அதை பெருமைப்பட வேண்டிய குஷி, இப்போ பெருமைப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா காளை வந்து தாங்கால மாதிரி ஒரு காளையை நினைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்னு எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு காளையை வச்சுட்டு அந்த வந்து எல்லாரும் அந்த காளையை பகிர்ந்துக்கிறது பெரிய விஷயம், உண்மையாலுமே வரவேற்கக்கூடிய விஷயம்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த காளை பார்த்தீங்கன்னா அந்த காளை கொடுத்தவரோட தான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருந்தேன். மதியம் அண்ணன் ஒரு நல்ல ஒரு கேரக்டரு. இன்னமும் சரி, இன்றைக்கி இந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் கூட ஒரு பரபரப்பாக ஒரு சந்தோஷமாக இருக்கலாம். இடையில கூட என்கிட்ட பேசியிருந்தாப்புல, லாஸ்ட்டாக பேசினப்ப கூட இந்த காளையோட வீடியோ வேணும், எப்படி இருக்குது கட்டுத்துறையில் ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாப்புல. அவர் உண்மையிலுமே ஒரு நல்ல குணம், நல்ல எண்ணத்தில் மாடு கொடுத்தாப்புல. அவருக்கு உடம்பு சரியாத நிலையில் ஏதோ அர்ஜென்ட் சொல்லி வித்தாப்புல நினைக்கிறேன். நம்மகிட்ட வந்து உண்மையிலுமே அந்த பேரும் புகழும் ரொம்ப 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 ஃபேமஸ். அவர் வந்து உங்கள்கிட்ட கொடுத்ததுல ஒரு சந்தோஷம் அப்படிங்கிற அளவுக்கு இந்த காளை நமக்கு பேர் எடுத்து கொடுத்தது. பசங்க அந்த அளவுக்கு பார்த்துக்கிறானுங்க. தீனியும் அந்த ஒற்றுமை இல்லைன்னா இது வந்து எதுவுமே சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம்னு கூட சொல்லலாம். நம்ம செட்டை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமைக்கு வந்து நம்மளை தவிர்த்து வேறு யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா செட்டு வளர்க்குற வளர்க்குறேன்னு யார் வேணாலும் சொல்லுவாங்க. சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உள்ள பயங்கர பிரச்சனை இருக்கும். நான் 4 மாசத்துல அடிச்சுட்டு பிரிஞ்சுட்டு போகிறவங்களாம் இருக்கிறான். எல்லாத்துக்குமே ஒரு ஆசை இருக்கும், நம்மளும் ஒரு செட்டை உருவாக்கிடலாம் அப்படின்னு. இது வந்து எவ்வளோ உழைப்பு இருக்குது, எவ்வளோ பேர்த்தோட ரத்தம் இருக்குது இந்த பாகுபலி குரூப்ஸில், எவ்வளோ பேர்த்தோட வேர்வை இருக்குது, எவ்வளோ பேர் இதுக்கோசரம் இழந்திருக்கிறோம், எவ்வளோ பணங்கள் செலவு பண்ணியிருக்கிறோம், இரவு பகல் பார்க்காம எவ்வளோ பேர் கண்ணு முழிச்சு ஓடி இருக்காங்கிறதுல யாருக்குமே தெரியாது. எல்லாத்துக்குமே என்னன்னா நம்மளும் ஒரு பெரிய ஆள் ஆகணும். எல்லாத்துக்கும் அந்த எண்ணங்கள் உருவாவது தவறுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் வந்து அந்த எண்ணங்கள் வந்து நல்வழியில் வரணும். தீ வழியில் வந்து ஒருத்தரை தாக்கி ஒரு வளர்ந்த செட்டை வந்து தாக்கி தான் நம்ம வளரணுங்கிற ஒரு அவசியம் கிடையாது. தனியாக உனக்கு திறமை இருக்குது, உனக்கு செல்வாக்கு இருக்குன்னா வளர்ந்துட்டு போகலாம். அந்த மாதிரி பல பிரச்சனைகள் அந்த ஏரியாவில் நாங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். இருந்தாலும் நமக்கு வந்து யார்ட்டையும் போய் சண்டை போடணும், எந்த யாரையும் ஒரு அடிக்கணும், அந்த மாதிரி எண்ணங்கள் கிடையாது. நமக்கு பொறுத்த வரைக்கும் ஜல்லிக்கட்டை ஒரு ஜாலிக்கு, நம்ம இது ஒரு ஜஸ்ட் ஃபார் என்டர்டைன்மெண்ட், இது ஒரு பொழுதுபோக்கு தான். இதை வந்து நாம் வந்து ஒரு அரசியலாக்குறதோ, பசங்களை ஒரு துன்புறுத்துறதோ, இதெல்லாம் ரொம்ப ஒரு மனவேதனைப்படுத்துகிறோம். அந்த மாதிரி நேரத்தில் நினச்சி பார்ப்பேன், எவ்வளோ இவ்வளோ சில்லித்தனமாக நடந்துக்கிறானுங்க அப்படின்னு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, செட்டு ஆரம்பிங்க, வளருங்க, யாரையுமே நான் குறை சொல்ல விரும்பல. அதுக்குன்னு நாங்கள் ஓடுற உழைக்கிறவனை வந்து ஓடுறவனுக்கு தடையாக போகிறது, முட்டுக்கட்டையாக இருக்கிறது, அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு வேதனைக்குரிய செயலாக இருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த வீடியோவில் இதை சொல்கிறது நான் வந்து ஒரு வருத்தத்தோடு தெரிவிக்கிறேன். ஏன்னா ரொம்ப ஒரு மனவேதனையாக இருக்குது. 11 மணி 12 மணிக்கு மேலே பிரச்சனைன்னு சொல்லக்குள்ள எனக்கு அப்படியே மண்டை, நம்ம வந்து கோர்ட்டு கிட்ட அலைஞ்சிட்டு வந்துட்டு பார்த்தா அப்படியே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். அந்த நேரத்தில் இந்த மாதிரி விஷயத்தில் கேள்விப்படக்குள்ள ரொம்ப ஒரு சில்லித்தனமாக இருக்கீங்களா, இதெல்லாம் ஒரு பிரச்சனை, இதெல்லாம் ஒரு மேட்ரு அப்படின்னு. அதனால் இந்த மாதிரி செயல் நீங்கள் வளரும், யார் வேணாலும் வளரலாம். அது யார், இது வந்து யாரோ அப்பா மட்டும் சொத்து கிடையாது. அவங்கவுங்க வளரலாம், அவங்கவுங்களும் முயற்சி பண்ணலாம். தனியாக திறமை இருந்தாலும் போகலாம். ஆனால் ஒத்துமையாக இருந்தால் மட்டும்தான் சாதிக்க முடியுங்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். நம்ம யாரையும் போய் எதுவும் இப்படி பண்ண அப்படி பண்ணுன்னு சொல்கிறதில்ல.
நமக்கான காளை செட்டு வளர்ந்துருச்சு. இது எப்படி பாதுகாக்கணும், இது எப்படி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும். ஜல்லிக்கட்டு எளிய முறையில் இப்போ நீ செட்டில் இல்லாத ஒரு போய் ஒருத்தன் மாடு இழுக்கிற அவனுடைய செலவும் செட்டுக்குள்ளே இருக்கிற அவுக்கிற செலவுனை கம்பேர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இவன் 2000 ரூபாய்க்கு அவுக்குறான்னா அவன் செட்டில் இல்லாதவன் ஒரு செட்டு. பெரிய ஓனர் நான் செல்லப்பன்ட்ட கேட்கலாம். செல்லப்பன், இந்த காளையை பற்றி என்ன சொல்ல நினைக்கிற? சிம்பிளாக ஒரு வார்த்தையில்.
என்ன அடிக்கடி பார்த்தீங்கன்னா ஆளை நம்ப மாட்டேங்குது. எங்களை நம்மள்ட்டே தான் நல்லா, ஆனால் நல்லா செல்ல பிள்ளையா தான் இருக்குது வீட்டில். சில டைம் ஆனால் நல்லாவே இருக்கு, ஆனால் சில டைம் நம்மளே குத்த ஆரம்பிச்சிக்குது. அதான் இது கொஞ்சம் இதாக இருக்குது, மற்றபடி எல்லாம் நல்லா இருக்குது.
உன் தம்பி வந்து நீ ஒரு வருஷத்துக்கு எத்தனை வாடி அவுக்கணும்னு ஆசைப்படுற?
நான் இன்னும் 15 வருஷம் மேலே ஓட்டி ஆகணும் அப்படின்ட்டு.
இல்லை, ஒரு வருஷம் பிறந்தா எத்தனை வாடி அவுக்கணும்னு ஆசை இருக்கும்ல? எத்தனை வாடியில் அவுக்கணும்?
ஒரு 10 வாடி அவுக்கணும்னு ஆசை.
பரவாயில்ல, அண்ணனுக்கு ஏற்ற மாதிரி ஆசை வச்சிருக்காப்புல. தம்பி 6 வாடினாப்புல, அண்ணன் 10 வாடிங்கிறாப்புல. ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம். இந்த காளைகிட்ட பிடிச்ச விஷயம்னா நீ என்ன சொல்லுவ?
பிடிச்ச விஷயம்னா ஒரு எப்படி சொல்கிறதுன்னு வச்சுங்களேன், ஒரு கொஞ்ச நேரம் நல்லாவே இருக்கும், அது எனக்கு பிடிக்கும். சில டைம் பண்ணுறது தான் ஒரு மாதிரியா இருக்குது. மற்றபடி எல்லாம் மண் அதிகமாக நல்லபடியாக நல்லா குத்து, அப்படியே நல்லா நம்மளே தூக்கி குத்துது சில டைம், அதான் ஒரு கஷ்டமாக இருக்குது. மற்றபடி எல்லாமே.
நம்ம மாடு வாடியில் என்ன ஸ்டைலில் வரும்?
அதான் ஜம்பில் வரும். மாடு ஆனால் ரன்னிங் தான், ஆனால் இருந்தாலும் செம்மையாக இருக்கும். அது எனக்கு பிடிக்கும்.